ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்மக்கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா நிறையா கஸ்டமர் வந்து சின்ன மிஷின் பெரிய மிஷின் கேட்டிருந்தீங்க வீட்டில் யூஸ் பண்ணுற மாதிரி. இது பார்த்தீங்க அப்படின்னா உஷாவில் வந்து சின்ன மிஷினு வீட்டு யூஸுக்கு கரெக்டாக இருக்கும். புதுசாக தச்சு பழகுறவங்களுக்கு இந்த மிஷின் வந்து கரெக்டாக இருக்கும். இது பார்த்தீங்க அப்படின்னா உஷாவில் பெரிய மிஷினு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா மோட்ரு போட்டு யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். ஆமாம், சீஸுக்கு அடுத்து பெரிய மிஷின் வந்து இது வந்து உங்களுக்கு எல்லாமே வந்து ஓரளவுக்கு பவர் மிஷின் தைக்கிற அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும் உங்களுக்கு. அதில் தைக்கிற அளவுக்கு இதில் வச்சுக்கலாம் நீங்கள். ஓகேவா? இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா நம்ம பெஸ்ட்டு ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி இருக்குது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் நம்பர் கால் பண்ணி வாங்கிக்கலாம். இருக்கிறதுலே டாப் பண்ணு பார்த்தீங்க அப்படின்னா மெரிட் கம்பெனி அதிக சேல் ஆகிற மிஷினில் இது ஒரு பிராண்டு. இது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சின்ன மிஷினும் இருக்குது, பெரிய மிஷினும் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மெரிட்டில் பெரிய மிஷினு. ஆமாம், நல்லா குவாலிட்டியாக இருக்கும். இதில் வந்து நீங்கள் ஜீன்ஸ் பேண்ட்டு, பனியன் கிளாத்து எல்லாமே அடிச்சுக்கலாம் நீங்கள். ஓரளவுக்கு நல்லா குவாலிட்டியாக இருக்கும் உங்களுக்கு. இதில் வந்து நீங்கள் மெரிட் மோட்ரு போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் எல்லா கம்பெனியும் மோட்ரு போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஆமாம், இந்த மிஷின் தேவைப்படுறவங்க வந்து ஸ்க்ரீனில் நம்பர் கால் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். பஜாஜ் கார்டு இருந்துச்சு அப்படின்னா உங்கள்ட்ட இஎம்ஐயில் போட்டு வாங்கிக்கலாம். இல்லைனா ரெடி கேஷ் தான் பண்ணுற மாதிரி இருக்கும். தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி இருக்குது, பண்ணிக்கலாம்.